வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் வந்து திருமுல்லை வாயிலில் இருக்க பச்சையம்மன் கோயில், மன்னார் சாமி கோயில் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ட்ரன்ஸில் வந்து நம்மளுக்கு அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கே வந்து விநாயகர், அப்புறமா நாகாத்தம்மா, இவங்களாம், அப்புறமா சப்தகன்னி எல்லாருமே இருக்காங்க. இப்படி உள்ளே வந்தோடனே இங்கே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது.
அது என்கிட்ட முனு கா காட்டு பக்கத்துல கா
உள்ளே நுழைஞ்சோடனே நம்மளுக்கு பாருங்கள் முனீஸ்வரர் காட்சி அளிக்கிறாரு. இந்த சைடில் வந்து நவகிரகம் கோயில் இருக்குது. அந்த சைடு பைரவர், சனீஸ்வரர் சன்னதி தனியாக இருக்குது. அங்கே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். துளசி மாடத்து பக்கத்தில் வந்து கிருஷ்ணர் இருக்கார். ஸோ முனீஸ்வரர் இங்கே வந்து தான் நம்மளுக்கு வந்து முனிங்களாம் இருக்காங்க. அப்புறமா இதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு பச்சையம்மன் தாய் இருக்காங்க. ஸோ வாங்க இந்த கோயிலை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம்.
இது எப்படி மாச்சு?
முனீஸ்வரர், முனிங்க, சர்வேஸ்வரர், நர்த்தன கணபதி, திருநீலகண்டேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு.
உள்ளே தான் வந்து பச்சையம்மன் சன்னதி இருக்குது. பிரத்யங்கரா தேவி, இங்கே வந்து வராகி அம்மன். இது கோபுரம், கோவில் கோபுரம், அம்மன் கோவில் கோபுரம் பேக் சைட். இது கோயிலுக்கு எதிர்க்க இருக்கிற குளம், பூக்கடைங்க. கோயில் வந்து மெயின் கோபுரம்.
இங்க நில்லுங்கடா.